இந்த கூட்டத்திலே நான் சொல்லிவிட்டு போகிறேன், நீ ஒருத்தனுக்கே பிறந்தவனா இருந்தா இதுக்கு பதில் சொல்லணும் அடுத்த கூட்டத்தில். காரணம் என்னவென்று கேட்டால், தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களை வச்சு இப்போ ஏமாத்துறான் அவன். அவன் கட்சிக்கு தம் நாம் தமிழர் கட்சி வச்சிருக்கிறது ஃப்ராட். சட்டப்படி பார்த்தால் அந்த பேரை வைக்கக்கூடாது. இங்க இருக்கிற மூத்தவர்கள் ஒரு அறுபத்தி ஏழு கட்சியில் இருந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். இதே பகுதியிலே தான் சீபா ஆதித்தனார் நாம் தமிழர் கட்சியை துவக்கி நடத்தினார். நாம் தமிழர் கட்சியை சீபா ஆதித்தனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் திமுகவில் இணைத்து விட்டார். கட்சி கலைக்கப்பட்டு விட்டது. நாம் தமிழர் கட்சியே கிடையாது. காரணம், அதை கலைச்சிட்டு ஆதித்தனார் திமுகவில் சேர்ந்து திமுக மந்திரி ஆயிட்டார். அதற்கு பின்னாடி இன்னைக்கு ஃபோர்ஜரியா அந்த கட்சி பேரை வைத்துக்கொண்டு சட்டப்படி நான் கேஸ் போட்டேன்னு வச்சுக்க, உன் கட்சிக்கு பேரே இருக்காது. உன்னை பெரிய மனுஷனாக்கணும். அதில் எல்லாரும் சொன்னது போல அது என் கை கொஞ்சம் பாபத்தான கை. நான் கேஸ் போட்டால் அவன் வெளியில் வரவே முடியாது. இதில் நான் நீதிமன்றத்துக்கு சென்று நீ ஃப்ராடுத்தனமா இந்த பேரை வச்சிருக்கிற, ஏற்கனவே திமுக மர்ஜர் ஆகிவிட்டது, நாம் தமிழர் கட்சி திமுகவில் இணைக்கப்பட்டு விட்டது, இப்போ எப்படி அந்த பேரை வச்சு நீ கட்சி நடத்துற?
இப்போ அமை அமைப்பு செயலாளர் ஐயா பெருமதிப்பிற்குரிய ஐயாட்ட நான் கேட்குறேன். அவர் தான் எங்கள் அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்போ நான் கேட்டேன், ஐயா நீங்கள் எங்கள் அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோட ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே, அவங்க ரவுக்கு இல்லாமல் உட்காந்துருக்காங்களே, உங்கள் தலைவரோட தாய்க்கே போடலையே நீங்கள். இந்த தேவையில்லாமல் பேசக்கூடாது என்கிட்ட. வரலாறு கூட தெரியாமல் நீங்கள் எப்படி அந்த கட்சியில் அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை நீ வழக்கு போடாமல் என்ன பண்ணிருக்கீங்க? நீங்கள் நல்ல அப்பனுக்கு பிறந்த, நீங்கள் நல்ல சரியான அப்பனுக்கு பிறந்தா போட்டு நிறுத்திடுவா. ஐயோ, இது கட்சி தமிழனியா? நான் நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்னு பேர் வச்சிருக்கோம். இதை வச்சிருந்தவன் என் தாத்தா தமிழர் தந்தை. அவன் ஏன் தமிழர் தந்தை? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னா. உங்களை மாதிரி சனியே, அது காட்டு மிராண்டி, அது முட்டாள்களின் மொழி அப்படிலாம் பேசல. அவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நின்னவன். அவன் அவன் வச்ச கட்சி. அந்த எங்க தாத்தன் திமுகல சேரும்போது கட்சியை கலைக்கல. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்க கட்சியை கலைக்காம இருந்ததுல சரியில்லை, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யாரு நடத்துவான்னு. வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னாரு. நடக்குது. இதுல எங்கிட்டு உங்க கட்சி நீ வழக்கு போட்டு எங்கே நிறுத்துவ? இதை போடு, போட்டு தடுத்துரு பார்ப்போம், தடுத்துரு பார்ப்போம். உன்னை மாதிரி திராவிடம்னா எந்த மொழின்னு தெரியாது, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. நீ ஏன் நாட்டில் இருந்துக்கிட்டு எங்கிட்டு திராவிடனை முன்னேற்றா? யார் திராவிடன்னு கேட்டால் பதிலே இல்லை. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது. அதை பேசுனதுனால தான் உங்களை வச்சிருக்கான் பக்கத்தில். நீங்க ஏன் இவ்வளோ பேர் வரைஞ்சு கட்டி கொடுறீங்க? அவங்க அப்பாவும் மகனையும் பேச சொல்லுங்க, முதல்வரையும் துணை முதல்வரையும் பேச சொல்லுங்க. நீங்க ஏன் சுற்றி சுற்றி ஓடியாரியே? பூரா என் சொந்தக்காரனா வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, அவங்க ரெண்டு பேருக்கும் வாய் பேச வராதா? இதை பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க.
வழக்கு போட்டு நிறுத்துங்க. சரி, நிறுத்தி தடுத்துருங்க பார்ப்போம். சும்மா ஏதாவது பேசி விடுறதா? நாம் தமிழர் கட்சி அந்த பேரையே முடிச்சு விடணும். என்ன முடிச்ச பயம், பேரை பார்த்தா பயமா இருக்கு என்ன?